இந்திய பாகிஸ்தான் போர் நிறுத்தம், ஜம்மு காஷ்மீரில் இயல்பு நிலை திரும்பியது. சண்டை நிறுத்தத்தால் இந்தியா பாகிஸ்தான் எல்லை பகுதியான ஜம்மு காஷ்மீரில் அமைதி நிலை திரும்பி வருவதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. பதற்றமாக இருந்து வந்த ஜம்மு நகர சாலை அமைதியாக காட்சியளித்து வருகிறது. பூஞ்ச், அக்னூர், பிரோஸ்பூர், ரஜோரி உள்ளிட்ட மாநிலத்தின் பல்வேறு பகுதிகள் இயல்பு நிலைக்கு திரும்பி வருகிறது. டிரோன்கள், துப்பாக்கி சூடு எதுவும் தற்போது வரை பதிவாகவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் ரெட் அலர்ட் நீடித்து வருகிறது. இது தொடர்பாக மாவட்ட நிர்வாகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், உங்கள் வசதிக்காக மின்சார விநியோகத்தை மீட்டெடுத்துள்ளோம். ஆனால் இன்னும் சிவப்பு எச்சரிக்கையில் தாம் இருக்கின்றோம். சைரன்கள் ஒலித்து கொண்டே இருக்கும். தயவு செய்து யாரும் வீட்டை விட்டு வெளியில் வர வேண்டாம். ஜன்னல்களுக்கு அருகில் யாரும் நிற்க வேண்டாம். எங்களுக்கு பச்சை சிக்னல் கிடைத்ததும் நாங்கள் உங்களுக்கு தெரிவிப்போம். தயவு செய்து அச்சப்பட வேண்டாம் என்றும் தெரிவிக்கப்பட்டு வருகின்றது.